ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கோழிலாம் அன்றைக்கி வந்து நல்லா மத்தியானம் நல்லா சாப்பிட்டுட்டு இருந்து சூப்பராக தூங்கிட்டு கிடக்கு. அதில் வந்து நம்ம புதுசாக இப்போ ஒரு கழுத்தறுத்தம் ஒரு சேவல் வாங்கியிருந்து அது கூட ஒரு பெடை கோழியும் வாங்கியிருக்கு. அது எப்படி இருக்குன்னு இன்னைக்கு பார்க்க போகிறோம். பாருங்களேன், அதுக்கு ஜோடியாட்டு எப்படி இருக்குன்னு. இன்னும் இதுதான் அந்த இன்னைக்கு வாங்கிட்டு வந்திருக்கிற பொட்டை கோழி. இதுக்கு வந்து கழுத்தில் முடி இல்லாத கோழியாட்டு இருந்தேன்னு சொல்லிக்கிட்டு நம்ம வந்து இன்னைக்கு வாங்கியிருக்கோம். இது ரெண்டும் பரவாயில்ல. இது வந்து நம்ம யாருக்குமே வாங்கி விட்டுருந்த இந்த சேவல் தான். இது என்ன நிற்கி, இது ரெண்டும் இப்போ சேர்ந்து சுற்றி. இப்போ என்னென்னா இன்னொரு சேவலும் நிற்கி, அந்த சைடு அது நிற்கி, இந்த சைடு வந்து இது ஃபுல்லாக நிற்கிறனால வந்து இதுவரை ஒன்றும் கொத்து ஒன்றும் படலை. அடுத்து அந்த கோழியெல்லாம் என்ன சொல்லி வந்து நமக்கு இந்த சேவல் நிற்கி, அந்த சைடு வந்து அந்த சேவல் நிற்கிறனால வந்து இதுவரை இன்னும் ரெண்டு சேவலும் கொத்து போடலை. பாருங்களேன், இதில் எந்த சேவலும் நினைக்கி சேவல் வாத்து எல்லாம் அடிக்கடி வெயிலுக்கு எல்லாம் அப்படியே சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குது. மத்தியானம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுமாரி யாருக்காவது பிடிச்சி இந்த வீடியோ பிடிச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. பாய்.